சிறந்த முறையிலே நமக்கு எடுத்து தந்த YALI TV,
ஆமா, YALI TV,
Yazhi YouTube channel உரிமையாளர் நம்ம அண்ணாச்சி நிறைய கோயில நமக்கு எடுத்து நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
உரிமையாளர்
அதே மாதிரி இந்த வருஷமும் இந்த உடனே நீங்க காவலாக்குறிச்சி தண்டகமண்டல ஐயனார் கொடைவிழான்னு உடனே நீங்க யூடியூப்பை தட்டினீங்கன்னா கொடை வந்துரும்.
வந்துரும்.
10 வருஷம் ஆனாலும் யார் அடிச்சிய யார் படிச்சியன்னு அதுல தெரியும்.
தெரிஞ்சிரும்.
இங்க இருந்து நீங்க பெரிய சொன்ன மாதிரி கிளப்பார் கொடைக்கு அண்ணாச்சி வந்து அமெரிக்காவில இருந்து ஒரு ஆள் எனக்கு ரூபாயும் பொன்னாடியும் போட்டு விட்டார். அப்ப பாத்தீங்களா எவ்வளவு புகழ் வாங்கின யூடியூப் சேனல். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மங்கள வாழியது வாழியது பாடுவதற்கு ஐயா பாடுவதற்கு பால சரஸ்வதிய அம்பிகை அருள் புரிவா. அப்பாதி வெள்ளியனோ வெள்ளியனோ கையிலை வாழோ அரணுடன் பார்வதியோ என்றண்டைக்கும் மிகவே வாழ்க. அப்ப வளரும் வைகுந்தம் வைகுந்தம்
வாழோ
வாழும் பச்சை மலட்சுமியோ என்றண்டைக்கும் மிகவே வாழ்க. வரி கொடுத்தோர் வாழ வேண்டும், வரி பிரித்தோர் வாழ வேண்டும். நாட்டாமை தர்ம கர்த்தா நலம் பெற்று வாழ்க வாழ்க. கணக்க பிள்ளை செயலாளர் நீங்க சந்தோஷமா வாழ வேண்டும். பந்தல் போட்டவர் வாழ வேண்டும். மைக்கு செட்டு அமைத்தவர்கள் மங்கள ஒளிய அமைத்து தந்த அண்ணார்களும் வாழ வேண்டும். அப்பொங்கலிட்ட தாய்மாரெல்லாம் புகழோடு வாழ்க வாழ்க. குலவ போட்ட மங்கையரின் குடிமங்கல்யோ வாழ்க வாழ்க. பாடினவர் வாழ வேண்டும். பக்க புலவரெல்லாம் வாழ வேண்டும். எங்களை ஏசினவர் பேசினவர் நீங்க எல்லோரும் வாழ்க வாழ்க. கோயிலதும் வாழ்க வாழ்க. கோயில் கோமாரத்தார் வாழ்க வாழ்க. நாதஸ்வர வித்வான்கள் நலமுடனே வாழ்க வாழ்க. பூசை செய்த பூசாரியும் அலங்காரம் செய்தவர்கள் ஆனந்தமா வாழ வேண்டும். அப்பா வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும் 100 கோடி ஐயா, 100 கோடி. மல்லை முருகனுடைய முருகனுடைய
அருளாலே.
அப்பா ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுட ஞான ஒளி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார் வினைகள் தீர்த்த முகம் ஒன்று, குண்டொருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடா சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் வளர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும். ஆதி ஸ்ரீ அருணாசலத்தி மேல அமர்ந்த பெருமான்.